Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த சீசனில் நமக்கு அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு அஞ்சு பழங்கள்லேருந்து சூப்பராக எப்படி ஜூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இப்போ சம்மர் டைம்னால நம்ம அதிகமாக ஜூஸ் வந்து நம்ம எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. ஃபர்ஸ்ட்டு வந்து கிர்னி பழம் ஜூஸ் எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுவும் இந்த சீசனில் வந்து நமக்கு நல்லா தாராளமாகவே கிடைக்கிது. இதில் சூப்பராக நம்ம வந்து ஜூஸ் பண்ணலாம்.
இதை உள்ளே உள்ள சீடெலாம் நம்ம எடுத்துக்கலாம், அது வந்து நமக்கு தேவையில்லை. நல்லா பழுத்த பழமாக எடுத்துக்கோங்க. அந்த உள்ளே உள்ள போர்ஷன் மட்டும்தான் நமக்கு தேவை. இப்போது ஸ்பூன் அல்லது இது மாதிரி கரண்டியை வச்சு உள்ளே உள்ளதை ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இல்லைனா நீங்கள் தோலெல்லாம் வெளியில் உள்ள தோலெல்லாம் சீவிட்டு அப்புறம் குட்டி குட்டியாக கட் பண்ணி கூட நம்ம எடுத்துக்கலாம். இந்த கிர்னி பழம் ஜூஸ் வந்து கொஞ்சம் நல்லா திக்காகவே இருக்கும். அதனால் நம்ம ஐஸ் க்யூப்ஸ் தண்ணி சேர்த்து பண்ணலாம், நல்லாவே இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் எடுத்துட்டேன். இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சுகர் சேர்த்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம இதை அரைச்சிக்கலாம். அதுக்கடுத்து நம்ம ஐஸ் க்யூப்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போவே ஐஸ் க்யூப்பும் சேர்த்து நம்ம அரைச்சோம் அப்படின்னா சுகர் கொஞ்சம் கரையிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் இப்போ நான் ஒரு மூணு ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கிறேன். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து நம்ம திருப்பி கொஞ்ச நேரம் நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது மாதிரி பண்ணும்போது நமக்கு நம்ம கடை கடையிலலாம் வாங்கி குடிப்போம்ல, அந்த மாதிரியான டேஸ்ட்டு சூப்பராகவே இருக்கும். அவ்வளோதான், டக்குன்னு நம்ம ரெடி பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம இந்த டைமில் இளநீ நொங்கு வந்து அதிகமாகவே கிடைக்கிது. அதை வச்சு இளநீ நொங்கு சர்பத் எப்படி செய்யலாங்கிறதான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸியாகவே நம்ம பண்ணிடலாம். மிக்சி ஜாரில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்துக்கோங்க. அப்புறம் அந்த இளநியை எடுத்துக்கிறேன். இளநியோட தண்ணி மட்டும் போதும். இளநியோட வழுக்கெல்லாம் நமக்கு தேவையில்ல. அந்த தண்ணி மட்டும் தனியாக வடிகட்டி வச்சுக்கோங்க. அப்புறம் அந்த நொங்கு வந்து நம்ம உள்ளே போட்டுக்கலாம். இதுலேருந்து தண்ணியும் வடியும், அதனால் அதை பார்த்து எடுத்து உள்ளே போட்டுக்கோங்க. இல்லை கடையில் கட் பண்ணியே வாங்கிட்டு வந்தாலும் அந்த மேலே உள்ள அந்த துவர்ப்பு சுவையோடு இருக்கும்ல, அந்த இதை எடுத்துட்டு உள்ளே உள்ள அந்த ஒயிட் போர்ஷன்ஸ் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி மூணு நொங்கு உள்ளே சேர்த்துருக்கிறேன். இது கூட இளநீ ஒரு கப் அளவுக்கு இளநீர் மட்டும் சேர்த்துருக்கிறேன். சுகர் ஆல்ரெடி நம்ம சேர்த்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். சூப்பராக அரைச்சாச்சு. அவ்வளோதான், சூப்பராக நமக்கு ரெடி ஆகிட்டு ஒரு ரெண்டு மூணு ஐஸ் க்யூப்ஸ் டம்ளரில் போட்டு இதை அப்படியே ஊற்றி குடிக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வித்தியாசமான டேஸ்ட்டில் இருக்கும். இது கூட கொஞ்சமாக நமக்கு வாயில் கடிபடுற மாதிரி நொங்கு இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால் குட்டி குட்டியாக கட் பண்ணி அந்த நொங்கு பீஸ் மட்டும் அந்த ஒயிட் கலர் போர்ஷன் மட்டும் எடுத்து கொஞ்சமாக போட்டு சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம கிரேப்ஸ் வச்சு கிரேப் ஜூஸ் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து பன்னீர் கிரேப்ஸ் எடுத்துருக்கிறேன். இது உள்ளே வந்து சீடு இருக்கும். இதான் ரொம்ப நம்ம சீட்லெஸ்ஸோட இது வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த ஹீட் டைமில் நமக்கு வாய்ப்புண் அதை மாதிரி சூடு பிடிக்கிறது எதுவுமே வராது. ரொம்பவே நல்லாயிருக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும்.
ஒரு கப்பில் தண்ணி வச்சுட்டு அதில் கொஞ்சமாக கல்லுப்பும் மஞ்சத்தூளும் போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக நமக்கு வரும். ரெண்டு மூணு தண்ணி வச்சு வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் எடுத்து நல்லா அரைச்சாச்சு. அரைச்சதுக்கப்புறம் ரெண்டு மூணு ஐஸ் க்யூப் சேர்த்துருக்கேன். திருப்பி நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து அது தோல் விதெல்லாம் இருக்கும்ல, அதனால் இதை வந்து வடிகட்டி தான் நம்ம சேர்த்துக்கணும். ஒருவேளை அப்படியே குடிக்க முடியும் அவங்களுக்கு அப்படின்னா அப்படியே குடிச்சிருங்க. சின்ன குழந்தைங்களுக்குன்னா வடிகட்டி கொடுத்துடலாம் நம்ம. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு இந்த சீசனில் நமக்கு வாட்டர்மெலன் நல்லாவே நமக்கு கிடைக்கும். இப்போல்லாம் ஒரு கிலோ பதினஞ்சு ரூபா அது மாதிரி எங்கள் ஏரியாலலாம் விற்றுக்கிட்டு இருக்காங்க. இதில் வந்து சூப்பராக நம்ம ஜூஸ் எப்படி போட்டு குடிக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இதுக்கு நான் இன்றைக்கி ஐஸ் க்யூப் சேர்க்காம ஃப்ரிட்ஜில் கொஞ்ச நேரம் வச்சு நான் எடுத்துருக்கிறேன். குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சீடெலாம் நான் எடுத்துட்டேன். அப்போ தான் நமக்கு அரைச்சிட்டு அப்படியே குடி வடிகட்டெல்லாம் தேவையில்ல, அப்படியே நம்ம குடிச்சிடலாம். அதனால் கொஞ்ச நேரம் ஒரு ரெண்டு மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் எடுத்து யூஸ் பண்ணுறேன். மிக்ஸி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். விதையோடனாலும் நம்ம போடலாம். நான் இன்றைக்கி விதையெல்லாம் எடுத்துருக்கிறேன். இது வாட்டர்மெலன் நல்லா ஸ்வீட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு சுகரே தேவையில்ல. அதனால் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அல்லது ஒரு ஸ்பூன் மட்டும் நம்ம சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நம்ம மிக்சியில் அரைச்சோன்னா சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து வாட்டர்மெலன் ஜூஸ் வந்து ரெடி ஆகிட்டு அப்படியே ஊற்றி நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஐஸ் க்யூப் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா இதில் வந்து கொஞ்சம் ரெண்டு மூணு ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கோங்க. சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நம்ம கட் பண்ணி அப்படியே சாப்பிட்றதுக்கு இது மாதிரி ஜூஸ் பண்ணி கொடுக்குறது ரொம்பவே நல்லாயிருக்கும். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்ம க்ரீன் கிரேப்ஸும் இந்த சீசனில் ரொம்பவே நமக்கு கிடைக்கிது. ஒரு கிலோ வந்து எழுபது ரூபா அதை மாதிரி இப்போ வி விற்றுட்ருக்காங்க. மே மந்த்து வந்துச்சுன்னா ஐம்பது ரூபா அப்படி தான் நமக்கு கிடைக்கும். சீட்லெஸ் தான். இந்த கிரேப்லேயும் நம்ம ஜூஸ் போட்டு கொடுத்தோம் நல்லாயிருக்கும். லைட்டாக புளிப்பு இனிப்பு சேர்ந்து சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத நம்ம பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு க்ரீன் கிரேப்ஸ் நான் எடுத்திருக்கேன். நல்லா உப்பு மஞ்சள் தூள் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். இதை வந்து இப்போ மிக்சியில் நம்ம நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக தண்ணியும் ஊற்றி திருப்பி ஃபஸ்ட்டு நம்ம கிரேப்ஸை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி இன்னொரு தடவை அரைக்கணும். அப்போ தான் நல்லா அரைபடும். நெக்ஸ்ட்டு வந்து வடிகட்டி நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஐஸ் க்யூப்ஸ் டம்ளரில் போட்டு வடிகட்டி சேர்த்துருக்கேன். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சம்மருக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரொம்ப அதிகமாக he heat இப்போவே வர ஆரம்பிச்சிட்டு அதனால் டெய்லி ஒவ்வொரு ஃப்ரெஷ் ஜூஸ் நம்ம குடித்தோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.